ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் இந்த காலை நேரத்தில் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை உங்கள் ஒவ்வொருவரையும் அன்போடு கூட வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீங்கள் கட்டப்பட்டு இருந்தாலும் கூட, எவ்வளவு நெருக்கமான பாதையில் நீங்கள் ஓடிக்கொண்டு இருந்தாலும், எப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு நடுவில் நிற்கிறதை போல நீங்கள் நின்று கொண்டு இருந்தாலும், இந்த காலை நேரத்தில் சர்வ வல்லமையுள்ள தேவன் அவரை நம்பியிருக்கிற உங்களை பார்த்து சொல்லுகின்றார், மகனே மகளே, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய் என்று சொல்லி. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, நிச்சயமாய் நீங்கள் போய்கொண்டிருக்கிற இப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு மத்தியில் ஒரு விடுதலையை ஆண்டவர் தந்து அவரை மகிமைப்படுத்தும்படியாய் அவர் உங்களுக்கு உதவி செய்கிறார். தகப்பனே, இந்த காலை நேரத்தில் உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் மனதார ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் அப்பா. இது எவ்வளவு நல்லவர், உங்கள் அன்பு எவ்வளவு விலையேறப்பட்டது அப்பா. இந்த நாள் உம்முடைய நாமத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாளாய் ஜெயத்தினாலாய் இருக்கட்டும் ஐயா. இந்த நாளுக்குரிய சகல காரியத்திலும் உம்முடைய அன்பின் கரம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருந்து தாங்கி நடத்தட்டும் அப்பா. எங்கெங்கு பிரயாணப்பட்டு போனாலும் பிரயாணங்கள் பாதுகாப்பாய் ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். போகிற எல்லா இடங்களிலும் மனுஷ கண்களில் தயவை கட்டளையிடுங்க அப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி கொடுப்பீராக. தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் இருக்கிற சத்ருவின் கிரியைகள், மனுஷீக வல்லமைகள், தீமையான காரியங்கள் அப்புறப்படுத்தப்பட்டு போகட்டும் அப்பா. இந்த நாளுக்குரிய சகல தேவைகளையும் சந்தித்து நடத்துவீராக. சரீரத்தில் நல்ல ஆரோக்கியத்தை கொடுங்கப்பா. பலவீனம் மாறட்டும், வியாதி மாறட்டும். எந்தெந்த காரியத்தை குறித்து மன அழுத்தத்தோடு இருக்கிறார்களோ, மன பயத்தோடு கூட இருக்கிறார்களோ, அந்த காரியத்தில் ஒரு அற்புதத்தை செய்து உம்முடைய பிள்ளைகளை சந்தோஷப்படுத்துவீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல ஞானத்தையும் பாதுகாப்பையும் கொடுங்கப்பா. வேலை செய்கிற பிள்ளைகளை, தொழில் செய்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக, பாதுகாத்து கொள்வீராக. மனதார இவர்களை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். நீர் அப்படியே இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றி கொடுக்கிறீர். அதற்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களை விடுவிப்பார். நிச்சயமாய் அவரை நீங்கள் மகிமைப்படுத்துவீர்கள். ஆமேன்.